எழுவகை பிறவிகளுள் எப்பிறவி எய்துகினும் எய்துக. பிறப்பில் இனி நான் எய்தாமை எய்துகினும் எய்திடுக. இருமையினும் இன்பம் எய்தினும் எய்துக. வழுவகைத் துன்பமே வந்திடினும் வருக. மிகு வாழ்வு வந்திடினும் வருக. வறுமை வருகினும் வருக. மதி வரினும் வருக. அவமதி வரினும் வருக. உயர்வோடு இழிவகைத்து உலகின் மற்று எது வரினும் வருக. அல்லது எது போகினும் போக. நின் இணையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கடைதல் வேண்டுமரசே. கழிவகை பவரோக நீக்குநல் அருள் எனும் கதி மருவும் மருந்து உதவு நிதியே. கழிவகை பவரோக நீக்குநல் அருள் எனும் கதி மருந்து உதவு நிதியே. கனக அம்பலநாத கருணையம் கணபோத கமல குஞ்சித பாதனே. கமல குஞ்சித பாதனே, நின் இணையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கடைதல் வேண்டுமரசே.